நீலகிரி மாவட்டம் கூடலூரிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் காய்ந்த மூங்கில் மரங்கள் சாலையில் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ். எவ்வளவு தூரத்திற்கு மூங்கில் மரங்கள் சரிந்திருக்கு, அகற்றக்கூடிய பணிகள் நடைபெறுகிறதா ஆல்வின்?
கூடலூர் சுற்று வட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே வந்துட்டு மழையின் தாக்கமானது சற்று குறைந்து காணப்பட்டிருந்தது. இருந்த போதும் காற்று அதிகமாக இருந்ததால் கூடலூரிலிருந்து மைசூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் தொரப்பள்ளி என்னும் பகுதியில் காய்ந்த மூங்கில் தூர்களானது வேரோடு சாய தேசிய நெடுஞ்சாலையில் சாய்ந்துள்ளது. இதனால் இப்பகுதியில் இது முக்கியமான சாலை என்பதால், கூடலூரிலிருந்து மைசூர் செல்வதற்குரிய முக்கியமான சாலை என்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வழியாக செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள், பேருந்து பயணிகள் மற்றும் இதர வாகன ஓட்டுநர்கள் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் தற்பொழுது இந்த மூங்கில் தூர்களை அகற்றும் பணியிலானது ஜேசிபி இயந்திரம் மூலம் கொண்டு தற்பொழுது பணியானது துவங்கப்பட்டு வருகிறது. இருந்தபோதும் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.